பயணிகளின் கவனத்திற்கு.
நாமக்கல் MP Madheswaran நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்தின் போது பேசியதாவது: ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை தமிழகத்திற்கு மனவேதனையை அளிக்கிறது. ரயில்வே துறையிலும் சரியாக திட்டமிடவில்லை. ரயில்வே துறைக்கு நிதியை அள்ளிக் கொடுக்கும் தென்னக ரயில்வேயில் பல திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த 1924இல் தேசத்தந்தை மகாத்மா காந்தி தமிழ்நாட்டில் வந்திறங்கிய இந்தியாவிலேயே முதல் மாவட்டமாக உருவான சேலம் மாவட்டத்தில் உள்ள சங்ககிரி ரயில் நிலையத்தை அம்ரித் பாரத் திட்டத்தில் சேர்த்து அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும். சென்னை கோவை இடையே இயக்கப்படும் இன்டர்சிட்டி ரயிலை சங்ககிரி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனங்கூர் ரயில்வே கேட் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக அவசர கால ஊர்திகள் நெடுநேரம் காத்திருக்கும் சூழல் ஏற்படுகிறது. எனவே இப்பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும். கொக்கராயன்பேட்டை பகுதியில் அமைய உள்ள ரயில்வே மேம்பாலத்தை இரு வழிப்பாதையாக அமைத்துக் கொடுக்க வேண்டும். சேலம் காரைக்கால், காரைக்கால் திருச்சி, திருச்சி காரைக்கால் பயணிகள் ரயிலை இணைத்து சேலம் காரைக்கால் தினசரி ரயிலாக இயக்க வேண்டும். இதனால் சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்ட மக்கள் வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல ஏதுவாக இருக்கும். ஈரோடு சென்னை ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் இரவு 9 மணிக்கு புறப்பட்டு சென்னையை அதிகாலை 3:30 மணிக்கு சென்று சேர்கிறது. சென்னை போடி அதிவிரைவு ரயிலை தினசரி ரயிலாக இயக்க வேண்டும். பாலக்காடு ஈரோடு மெமு ரயிலை கரூர் நாமக்கல் வழியாக நீட்டித்து சேலம் வரை இயக்க வேண்டும். ஈரோடு, திருப்பூர், கோவை போன்ற ஊர்களுக்கு செல்ல மாணவர்கள், தொழிலாளர்கள், நோயாளிகளுக்கு உதவியாக இருக்கும். அரியலூர், பெரம்பலூர் வழியாக நாமக்கல்லுக்கு புதிய ரயில் பாதை அமைக்க இறுதிக்கட்ட ஆய்வு பணி முடிந்து கிடப்பில் உள்ளது. உடனே இதற்கு நிதி ஒதுக்கி இந்த திட்டத்தை தொடங்க வேண்டும். மேலும் இந்த திட்டத்தை திருச்செங்கோடு வழியாக ஈரோடு வரை நீட்டிக்க வேண்டும். சென்னை போடி அதிவிரைவு ரயில் வாரம் 3 நாட்கள் மட்டும் இயக்கப்படுகிறது. அதை தினசரி ரயிலாக இயக்க வேண்டும். இவ்வாறு மாதேஸ்வரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பல்வேறு ரயில் திட்டங்களை வலியுறுத்தி பேசினார்.